ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஆறுபடை முருகர் கோவிலுக்குள்ளே வந்தாச்சு. ஆறுபடை முருகரையும் ஒரே கோவிலில் பார்க்கலாம் வாங்க. அதுவும் நம்ம சென்னையிலேயே பெசன்ட் நகர் பீச்சுக்கு பக்கத்தில் அஷ்டலட்சுமி கோவிலுக்கு அருகாமையில் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் வந்து நான் எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்கன்னு சொல்லி நான் வந்து இந்த கோவிலுக்கு இந்த தரிசனம் இது பண்ணுறதுக்கு நம்ம முருகரை வந்து பார்க்கறதுக்கு நான் வந்திருந்தேன். அதனால் இந்த கோவில் நிறைய பேர் தெரியாமல் இருந்திருப்பாங்கங்கிறதுனால இந்த கோவிலை உங்களுக்கு உங்களோடையும் நான் ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் ஆறுபடை முருகரை வந்து போகணுன்னு நினச்சிருப்பாங்க. ஆறுபடை முருகர் கோவிலுக்கும் தனித்தனியாக நம்மளால் போக முடியாமலும் அவங்கவுங்க சூழ்நிலை அமைஞ்சிருக்கும். அதனால் இந்த கோவிலை வந்து நம்ம ஒரு ஆறுபடை முருகருக்கும் இந்த ஒரு கோவிலில் ஆறு சன்னிதானம் அமைச்சு கோபுரத்தோடு அமைச்சு ஆறுபடை முருகரையும் ஒரே கோவிலுக்குள்ளே வச்சுருக்காங்கங்கிறது ஒரு அற்புதமான ஒரு கோவில். நம்ம எல்லாத்துக்கும் ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். நீங்கள் பார்த்து வீடியோவை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு முருகருக்கும் ஒவ்வொரு சன்னிதானம் அமைச்சிருக்காங்க. நம்ம ஆறுபடை வீடான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை எல்லா முருகருக்குமே இந்த மாதிரி கோபுரத்தோட அமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு கோவிலையும் ஒவ்வொரு சன்னிதானத்தையும் நான் காட்டியிருக்கேன். அந்த ஆறுமே ஒரே கோவிலுக்குள்ளே கோபுரத்தோடு அமைச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. நம்ம இந்த கோவிலுக்கு போனோம்னா ஆறுபடை முருகரையும் பார்த்து பார்த்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு அதோட அதே கோவிலுக்குள்ளே பைரவர், மகா கணபதி, இடும்பன், நவக்கிரகங்கள், சத்தியகிரீஸ்வரர் எல்லா சன்னதியுமே அதுக்குள்ளே தனித்தனி சன்னதி அமைச்சு இந்த கோவிலுக்குள்ளே இருக்குது. முருகரையும் பார்த்த மாதிரி ஆச்சு, மற்ற எல்லா சாமிகளையும் பார்த்து வணங்கிட்டு வரலாம். இந்த கோவில் வந்து நடை திறக்கிற டைம் வந்து ஏழு மணிலேருந்து காலையில் பதினோரு மணி வரைக்கும் தான் நடை திறந்துருக்கு. அதோட சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து எட்டு முப்பது வரைக்கும் கோவில் வந்து திறந்துருக்கும். நான் இன்றைக்கி வந்து கோவிலுக்குள்ளே நாலு மணிக்கெலாம் நான் கோவிலுக்குள்ளே வந்ததுனால எல்லா கேட்டுமே உள்ளே நான் கே மெயின் கேட்டு திறந்துருந்துருக்கும். ஆனால் உள்ளே இருக்கிற எல்லா சன்னிதானமும் கேட்டெல்லாம் மூடி வச்சுருந்தாங்க. ஐயர் அஞ்சு மணிக்கு மேலே தான் வருவாங்கன்னு சொன்னாங்க. அதனால் நான் வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் உட்காந்துருந்து சாமி கும்பிட்டுட்டு வந்தேன். அதனால் முன்னக்கூட்டி போனதுனால நான் வீடியோ எடுக்கிறதுக்கும் எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருந்தது. அதனால் அந்த வீடியோவும் எடுத்து உங்கள்கிட்ட கா கா இது பண்ணுறேன். இப்போ வந்து நான் கோவிலில் வெளியில் சா கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு வெளியிலையும் வந்துட்டோம். இந்த பாருங்கள், கோபுரம் தெரியுது பாருங்கள். வெளியில் வந்தாச்சு. கோவிலுக்கு ரைட் சைடில் நம்ம பீச் இருக்குது, பெசன்ட் நகர் பீச் இருக்குது. அந்த பீச்சு பக்கத்துலேயே தான் கோயில் அமைஞ்சிருக்கு. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துலேயே நடந்து போகிற மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து நம்ம சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில இந்த மாதிரி டைமில் நம்ம போனோம் அப்படின்னு நம்ம நினைக்கி நம்ம வீட்டில் வந்து கோவில்லையும் போய் சாமி கும்பிட்ட மாதிரி இருக்கும். சாமியும் கும்பிட்டுட்டு நம்ம குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த பீச்லேயும் கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வரலாம். இந்த மாதிரி கோவில் வந்து ஒரு கடற்கரைக்கு பக்கத்தில், நம்ம முருகர் கோவில்னாலே கடற்கரைக்கு பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கும். ஆனால் அதே மாதிரி இந்த முருகர் கோவிலும் நம்ம கடற்கரைக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. கார் பார்க்கிங் வசதிகளும் நிறைய இருக்குது. இந்த பாருங்கள், நிறைய பீச் வசதி. நாங்கள் எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
நம்ம முருகரை தரிசிக்கிற வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு. அதே மாதிரி இந்த வீடியோவை பார்க்குற எல்லோருக்கும் முருகருடைய அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். நீங்களும் அறுபடை முருகருடைய மு முருகருடைய அருளை பெறணும்னு வேண்டிக்கிறேன். நீங்களும் அறுபடை முருகர் கோவிலுக்கு ஒரு தடவை தரிசித்து வாருங்கள். இந்த லொ இதோடைய லொக்கேஷன் வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த முருகர் கோவிலுடைய ஒரே விசேஷம் என்னன்னு சொன்னோம்னா அந்த முருகர் கோவிலில் வந்து வேல் வந்து ஒரு பூஜையில் வச்சு கொடுக்குறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நான் போகிறப்ப அந்த இது எனக்கு கிடைக்கல. நீங்கள் போனீங்கன்னா அன்னைக்கு பூஜையில் வச்ச வேல் வந்து கொடுக்குறாங்க. அது வந்து நம்ம காசு கொடுத்து வாங்கிக்கலான்னு சொல்லி அந்த ஒரு பூசாரி ஒருத்தர் இருந்தார், அவர் வந்து சொன்னார். அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் போய் அந்த வேல் வேணும்னு அன்னைக்கு கேட்டு வாங்கிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை போயிட்டு வந்து கீழே கமெண்டில் இந்த கோயிலை எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.